அம்மா காளியா தேவி, இந்த தட்டானுக்காக நான் சத்தியம் வந்து கொண்டிருக்கும் நேரம் பார்த்து கிழக்கு முகமாக அமர்ந்து கொண்டிருந்தாயே அம்மா. சத்தியத்தை முடித்துவிட்டு மேலே ஏறி வந்து பார்த்த தருணத்தில் இப்பொழுது வடக்கு முகமாக அமர்ந்து கொண்டிருக்கின்றாயே, என்ன நடந்தது? அதுவும் அல்லாமல் இந்த நீரிலே ஒத்தைப்பறை ஓசை என்னுடைய நாட்டுக்கு நேராக கேட்டதே, என்னுடைய நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்து விட்டதா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே தாயே, என்ன நடந்ததென்று விபரமாக எடுத்து சொல்லம்மா.
பொன்னாண்டவா, நீ அழைத்த காரணம் நான் அறிவேன். இருந்தாலும் மித்தமயங்காதே வேந்தன் பொன்னாண்டவா தம்பியாரே,
தாயே.
மத்தமயங்காதை வேந்தன் பொன்னாண்டவா தம்பியாரே.
உந்தன் உத்தமி உள்ள மட்டும் ஒரு கூரை நேராது தம்பியாரே.
உத்தமி உள்ள மட்டும் ஒரு கூரை நேராது தம்பியாரே.
உந்தன் பத்தினி உள்ள மட்டும் பழுதொன்று நேராது தம்பியாரே.
தம்பி பத்தினி உள்ள மட்டும் பழுதொன்று நேராது தம்பியாரே.
பெரிய காண்டியம்மன் பாதம் ஐவரும் சேர்வீரே தம்பியாரே.
தம்பி பெரிய கப்பாதமும் ஐவர்கள் சேர்வீர்கள் தம்பியாரே.
ஒன்றுக்கும் அஞ்சாதே ஊருக்கு போய் வாரோ தம்பியாரே.
ஒன்றுக்கு அஞ்சாதை ஊருக்கு போய் வரும் தம்பியாரே.
பொன்னாண்டவா, நீ சத்தியம் செய்யும் பொழுது அந்த சண்டாள சம்பாளாசாரியப்பட்டவன் உன் சிரசு மீது போடுவதற்காக மூக்கரு பிள்ளையார் தூக்கி கொண்டு தூக்கி நின்று கொண்டிருந்தான்.
அம்மா. செய்கையில் ஆகட்டும் தாயே,
இந்த பாவத்தை பார்க்க கூடாது என்றுதான் கிழமுகமாக இருந்த நான் வடமுகமாக திரும்பிக் கொண்டேன்.
ஆகட்டும்.
ஆகையால் உன் உனது தங்கை உத்தமி உள்ள மட்டும் ஒரு குறை நேராது, பத்தினி உள்ள மட்டும் பழுதொன்று நேராது.
சரி அம்மா. ஆகட்டும் தாயே,
நாட்டுக்கு சென்று வருவாய் பொன்னாண்டவா.
ஆகட்டும் தாயே, சென்று
பொன்னாண்டவா, அது மட்டும் இல்லை, சண்டாள சம்பவ ஆசிரியர் வெட்டிய ரத்தம் உனது வாளில் உள்ளது.
ஆஹா,
இந்த ஏரிக்கரையில் சுத்தம் செய்துவிட்டு அதன் பிறகு சென்று வருவாய்.
ஆகட்டும் தாயே, ஆகட்டும் அம்மா.
சென்று வருகிறேன்.
இதோ காளியா தேவி சொன்ன பிரகாரம் என்னுடைய நாட்டுக்கு எந்த விதமான ஆபத்து இல்லை என்று தெரிவித்து விட்டார்கள். ஆகையினாலே இப்பொழுது என் நாட்டை நோக்கி புறப்படுகின்றேன். காளியா தேவி சொல்ல காளியா தேவி சொல்ல கருத்துடன் கேட்டு பொன்னர் வாலினை கழுவி பொன்னர் வான்பரி மீதிலேறி பாண்டிபொட்டூரை நோக்கி பொன்னர் பரிதனை திருப்பினார்.
பரிதனை திருப்பும்
அண்ணா பரிதினி எந்திருக்கும் போதாம் பத்தினி பார்த்து நன்றாய் பெரியண்ணன் சத்தியம் போனார் பின்வர காணம் என்றேன். உருகித்தான் உப்பரிக்கை உயரவே ஏறி நின்று வயல்வெளி நல்லதங்காள் நான் வடமுகம் பார்க்கின்றேனா.
நான் வடமுகம் பார்க்கும் போது நான் வடமுகம் பார்க்கும் போது மட்டிடங்காத பொன்னர் நடையென குதிரை கோட்டை தான் பாய்ந்து மடமுகில் தங்கை தன்னை நான் வரவழைத்து ஏது சொல்வேன்? ஆ
பொன்னர் வரவழைத்து எது சொல்வே? ஆ
அம்மா தங்கமே, ஏன் அம்மா இப்பொழுது வடக்கு முகம் பார்த்த முகத்தோடு இப்படி தலைவிரி கோலத்தோடு உயர்ந்த உப்பரிக்கை மீது நின்று பார்த்துக் கொண்டிருக்கிறாயே வடமுகமாகவே? அப்பா, நம்முடைய தம்பி எங்கே அம்மா? நம்முடைய அத்த பிள்ளை எங்கே அம்மா? வீரபாகு சாம்பன் எங்கே அம்மா? யாரையுமே காணவில்லையே. தான் மட்டும் எதற்காக தனித்து இப்படி கண்ணீரும் கம்பளையுமாக நின்று கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு புரியவில்லையே தாயே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தன்னடத்தில் ஒரு வார்த்தை எடுத்துரைக்க கூடாதா தாயே? அம்மா, இப்படி ஒன்றுமே பேசாமல் நின்று கொண்டிருந்தால் நான் என்னவென்று அறிவேன் தாயே. அம்மா, அரியாபி ரந்தகம்மே அபிஷேக பத்தினியே,
அபிஷேக பத்தினியே,
அரியாபி ரந்தகம்மே அபிஷேக பத்தினியே,
அரியாபி அபிஷேக பத்தினியே,
அம்மா தானும் தம்பி எங்கே தங்கையாரே?
நமது அத்தாவோ தம்பி இங்கே தங்கையாரு,
அறியாதூணையிருந்த அத்த புள்ளை அத்தனெங்கே?
அரியாதோலை இருந்து அத்தவில்லை இங்கே
அத்த புள்ளை எங்கே அம்மா தங்கையாரே?
நமது அத்தவில்லை எங்கே அம்மா தங்கையாரு,
அம்மா காராளல் நீ நெடுத்த கற்பலியா பொக்கிசமே,
அம்மா காரால எடுத்து கற்படியா பொக்கிசமே,
நீ கண்கள் அங்கும் காயம் என்ன யாரே?
நீதான் கண்கலங்கும் நயமல்ல சொல்லுவே தங்கோ.
எட்டானை கொத்தி என்றார் சிட்டானை பலமுடையான்.
எட்டானை பலபடைத்த சிட்டானை கொண்டு
கோபமுள்ள தம்பி எங்கே தங்கையாரேனா?
நமது கோபமல்ல எங்கே தம்பியாரே.
அம்மா வீட்டு மாலை முரசு கொட்டும் வீரபாகு சாம்பன் எங்கே?
மாலை முரசு கொட்டும் வீரபாகு சமரங்கே
அதே வீரபாகு எங்கே அம்மா தங்கையாரேனா?
நமது வீரபாகு சமரங்கே தங்கையாரே.
அப்பா, எதற்காக இப்படி பேசாமலே நின்று கொண்டிருக்கின்றாய்? என்ன நடந்தது ஏது நடந்தது என்று அண்ணனிடத்தில் எடுத்துரைக்க வேண்டும் தாயே. அப்பா வருவாய் அப்பா, உன்னுடைய திருமுகத்தினால் இந்த அண்ணன் முகத்தை பார்த்து என்ன நடந்தது என்று எடுத்துரைக்க வேண்டும் தாயே. அப்பா கூற வேண்டும் தாயே.
அண்ணா அண்ணா பெரியண்ணார் அண்ணறிந்தேன் பேசா தீரு மோகமே. அண்ணா
பெரியல்லா அண்ணன் பேசா தீரும் முகமே.
வேதையாலோ சொல்லி வாரேன் கேளுமே அண்ணா. அண்ணா
வேலையாலோ சொல்லி வாரேன் கேளுவே அண்ணா.
அண்ணா என் அண்ணா அண்ணா
அண்ணா என்னண்ணா
சதிகார பாவிக்காக சத்தியங்கள் சென்ற பின்னே அண்ணா
சதிகாரே பாவிக்காக சக்தியெல்லாம் சென்ற பின்பு
தாழ்வுகளோ நேர்ந்ததண்ணா என்ன நான் சொல்லும் அண்ணா.
தாழ்வுகளோ நேர்ந்ததெல்லாம் என்னடா செய்வேன்?
அண்ணா தலையூரு காலிபானை தலை கூட்டி வந்தார் என்று அண்ணா.
தலையூரி காளிபானை தலகூட்டி வந்தார் என்று
அண்ணா என் பெரியண்ணா
அல்லா
அக்கா.
என்னன்னா
தலையூரு காளிபாடை தலகூட்டி வந்தார் என்று அண்ணா
தலையூரி காளிவானை தலகூட்டி வந்தார் என்று
வீர சாம்புகனோ ஓடி வந்து சொன்னானே அண்ணா. அண்ணா
தங்கமே,
அண்ணா ஓடி வந்து சொன்னாரே அண்ணா.
அண்ணா அந்த மொழி கேட்டு அண்ணா அண்ணா பாடை சென்றார் அண்ணா. அண்ணா
அந்த மொழி கேட்டு நமது அண்ணன் மாலை சென்றதெல்லாம்
அண்ணார் பாடை நிறுத்தி அத்தான் பாடை எடுத்து
அண்ணன் மாலை தான் நிறுத்தி அத்தால் மாலை பொருத்தி
போனதையும் கண்டேன் அண்ணா பொன்முகத்தை நான் அறியேன்.
போனதை நான் கண்டதுண்டு பொன்முகத்தை நான் அறிய
சண்டை போர்க்களத்தில் மடிந்தார் அண்ணா என்ன நான் சொல்லுவேன்
போர்க்களத்தில் மனிதரெல்லாம் என்ன நான் செய்வேன்.
அண்ணா? நீங்களும் வடதேசமான வெள்ளங்குளத்தூர் சத்தியம் சென்ற பிறகு நமது வடநாட்டு கோட்டையில் நடந்த விவரங்களை தாங்களிடத்தில் நான் எப்படி அண்ணா எடுத்துரைக்க போகின்றேன் அண்ணா?
சென்ற பிறகு அப்பா,
அண்ணா, நீங்கள் அந்த சதிகார பாவிக்காக சத்தியங்கள் சென்ற பிறகு நம் நாட்டார் மீது மேநாட்டு வேடுபடைகள் அனைத்தும் படையெடுத்து வந்தார்கள் அண்ணா.
சென்ற பிறகு வந்த பிறகு
படையெடுத்து வந்த பிறகு நமது சின்னண்ணன் படையெடுத்து சென்ற சென்றார் அண்ணா.
சரியப்பா,
சென்ற பிறகு அன்னார் படை நிறுத்தி நமது அத்தான் படையெடுத்து சென்றார் அண்ணா.
ஆகட்டும் அப்பா.
அண்ணா, அத்தானை போனவரை மட்டும்தான் கண்டதுண்டேன் அண்ணா.
பிறகு என்னம்மா நடந்தது?
அத்தானின் பொன்முகத்தை நான் அறிய சண்டை போர்க்களத்தில் மடிந்தார் அண்ணா.
தங்கமே, தங்கமே,
என்ன அண்ணா,
நம்முடைய அத்த பிள்ளை இறந்து போய் விட்டாரா?
உண்மையாகவே அண்ணா, நமது ஆணைப்படை சேனைப்படை அத்தனையும் இழந்து விட்டோமே அண்ணா.
அம்மா, என்னம்மா சொல்கிறாய்? அம்மா தங்கமே, அப்பா,
அண்ணா
என்னுடைய அத்த பிள்ளை அத்தா இறந்து போய்விட்டார் என்று சொல்கிறாயே.
உண்மைதான் அண்ணா.
ஐயோ, என்னுடைய அத்த பிள்ளை அத்தலத்தில் எத்தனையோ வார்த்தை எல்லாம் எடுத்துரைத்துத்தானே சென்றேன். அத்தான் அனைவனுக்காக சத்தியம் சென்று வருவதற்காக சென்று வருகின்றேன். நம்முடைய கோட்டைக்கு ஏதாவது ஆபத்து என்று நேர்ந்து விட்டால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும் என்று தாங்களிடத்திலே தகுந்த புத்திமதிகள் எல்லாம் எடுத்துரைத்துத்தானே சென்றேன். அதையும் மீறி தாங்கள் சென்று படிப்பவர்களிடத்திலே பட்டு படுகளம் சேர்ந்து விட்டாய் என்று சொல்கிறார்களே. ஐயோ, நான் என்னம்மா செய்வேன் அப்பா?
அண்ணா, நமது ஆணைப்படை சேனைப்படையும் அத்தனையும் இழந்து விட்டோமே அண்ணா.
அப்பா, அதற்கு பிறகு நம்முடைய தம்பி எங்கே?
அண்ணா
நம்முடைய வீரபாகு சாம்பன் எங்கே அம்மா?
அண்ணா, அதையும் தாங்களிடத்தில் எடுத்து சொல்லி வரேன், கேட்க வேண்டும் அண்ணா, கேட்க வேண்டும் அண்ணா.
தங்கமே, ஆகட்டும் அம்மா, என்ன நடந்தது என்று சொல்லம்மா.
தான் பாளைய வாங்கி அரசனத்தில் வாரேன் என்று
வாங்கி அரசலத்தில்
வாருங்கள் என்று
நமது சின்ன படையெடுத்து போனாரே அண்ணா.
தங்கமே,
அண்ணா
நமது சின்னரும் படையெடுத்து போனாரே அண்ணா.
அண்ணா போனதையும் கண்டேன் அண்ணா, பொன்முகத்தை நான் அறிய அண்ணா.
அண்ணா போனதை நான் கண்டதுண்டு, பொன்முகத்தை நான் அறிய.
அண்ணா என் பெரியண்ணா அண்ணா
அண்ணா என் பெரியண்ணா.
போனதையும் கண்டேன் அண்ணா, பொன்முகத்தை நான் அறிய அண்ணா.
அண்ணா போனதை நான் கண்டதுண்டு, பொன்முகத்தை நான் அறிய.
சண்டை போர்க்களத்தில் மடிந்தார் அண்ணா.
அம்மா, தங்கமே, நம்முடைய சின்ன தம்பியும் இறந்து விட்டாள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாயே அம்மா.
அண்ணா உண்மைதான் அண்ணா, உண்மைதான்
தங்கமே, எல்லாம் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறேனே, நான் என்ன செய்வேன் தாயே? அம்மா, அடே தம்பி கோபமுள்ள சின்னையா, உன்னை இந்த பாவி இழந்து விட்டேனடா, இழந்து விட்டேனடா.
அண்ணா.
அப்பா, என் அனைவரிடத்திலையும் நான் சத்தியத்திற்கு செல்லும் தருணத்திலே அனைவருக்குமே புத்திமதி எடுத்துரைத்து சென்றேன். உன்னுடைய இடத்திலே மட்டும் நான் புத்திமதிகளை எடுத்துரைக்காமல் சென்று விட்டேன் என்ற கோபத்திலே இந்த அண்ணனுடைய முகத்திலே விழிக்க கூடாது என்பதற்காக என்னை விட்டு விட்டு நீ மட்டும் தனியாக போய் இறந்து விட்டாயடா.
அண்ணா அண்ணா
நான் என்னடா செய்வேன்? ஐயோ, தங்கமே,
அண்ணா
இப்பொழுது நான் என்ன செய்ய போகிறேன் அம்மா? என் தம்பி இழந்து விட்டேன், என்னுடைய அத்தமல்லையத்தையும் இழந்து விட்டேன், நமது வீரபாகு சாம்பனையும் இழந்து விட்டேன். நான் எங்கேயாவது வெளியே சென்று வரும் நேரம் பார்த்து அந்த கோபுரத்தை உச்சியில் மேல் நின்று கொண்டு, இதோ நம்முடைய வைத்தியர் வந்து கொண்டிருக்கிறார், அதோ புறவியில் வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய என்னுடைய அத்தானை காணவில்லையே.
நான் உடனடியாக ஓடோடி வந்து என் புறவையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் நேரம் பார்த்து இதோ என்னுடைய பெரிய ஆண்டவர் வந்து விட்டார் என்று என்னுடைய குதிரை கருவாளத்தை எட்டி பிடிப்பானே என்னுடைய வீரபாகு சாம்பன்.
அண்ணா
அவனும் இறந்து போய்விட்டானே. அம்மா, சற்று நேரத்தில் அண்ணனை காணவில்லை என்றால் எங்கே சென்று விட்டார் நம்முடைய பெரிய அண்ணன் பெரிய அண்ணன் என்று பார்த்துக் கொண்டிருப்பானே என்னுடைய கோபம் உள்ள தம்பி. உங்களை எல்லாம் இழந்து போய்விட்டு இந்த ஒரு பாவி மட்டும் நான் மட்டும் இருந்து என்னடா செய்ய போகிறேன்? ஐயோ அப்பா, எனக்கு விடை கொடுத்தனுப்பம்மா. உடனடியாக நான் சென்று தம்பியை கொண்ட தாசிக காளிபடை வெட்டி அருவருத்து விட்டு நான் வருகிறேன் அம்மா.
அண்ணா
எனக்கு விடை கொடுத்தனுப்பு தாயே.
அண்ணா, நான் சொல்வதை சற்று கேளுங்கள் அண்ணா. சின்னனருக்கு தான் தான் எத்தனையோ புத்திமதிகள் எடுத்துரைத்தேனே, என் பேச்சை கேட்காமல் அந்த மேநாட்டு வேடுபடைகளோடு சண்டைக்கு சென்று பட்டு படைகளும் சேர்ந்து விட்டார்களே அண்ணா. நீங்களாவது எனக்கு துணையாக இருப்பீர்கள் என்று நினைத்தேனே, நீங்களும் படைமுகம் செல்கின்றீர்களா அண்ணா? என்னை ஒரு முறையாவது நினைத்து பாருங்களே அண்ணா. அண்ணா, இவராண்ட சீமையிலே பொருவியால நீதி உண்டோ அண்ணா?
அம்மா.
ஐவராண்டே சீமையிலே பொறுமையாலே நீதி உண்டா?
அண்ணா என் பெரியண்ணா அண்ணா,
அண்ணா என் பெரியண்ணா
ஐவராண்ட தீமையிலே பொருவியால நீதி உண்டோ அண்ணா?
ஐவராண்டே சீமையிலே பொறுமையாலே நீதி உண்டு.
என்னை விட்டு நீதான் போக என்ன மானம் வந்ததண்ணா?
நான் என்னை விட்டு நீதம் போக என்னமானோ வந்ததெல்லாம்.
அண்ணா விட்டு பீரிந்ததில்லை, நேற்று முகம் கண்டதில்லை அண்ணா.
விட்டு பிரிந்ததில்லை, நேற்று முகம் அணிந்ததில்லை.
பாவி அங்கமெல்லாம் பதறுதண்ணா, என்னன்னா சொல்லும் அண்ணா?
பாவி அங்கமெல்லாம் பதறுதல்லா என்ன நான் செய்வேன்?
பாவி கும்பிகள் பாதருதண்ணா.
அண்ணா கும்பிகை பதறுதல்லா எப்படி சொல்லு?
அண்ணா, இந்த வறண்ட சீமையில் என்னை ஒருமையாக தனியாக தவிக்கிவிட்டு தாங்களும் படைமுகம் செல்கின்றீர்களா?
தங்கமே,
அண்ணா வேண்டாம் அண்ணா, என்னை ஒரு முறையாவது தாங்கள் நினைத்து பாருங்களே அண்ணா.
அப்பா, அப்படி என்றால் நம்முடைய தம்பி இறந்து போய்விட்டது போலவும் நம்முடைய அத்த பிள்ளையத்தான் இறந்து போனது போலவும் நானும் சென்றேன் என்றால் அந்த பணமுகத்திலே இறந்து போய்விடுவேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாயா?
அண்ணா வேண்டாம் அண்ணா, வேண்டாம்
அம்மா, எத்தனை வார்த்தைகள் எடுத்துரைத்தாலும் சரி, இப்பொழுது நான் சென்று வர வேண்டும். எனக்கு நீ வழிவகுக்க வேண்டும் அம்மா, வழிவகுக்க வேண்டும். ஆகையினாலே நான் இப்பொழுதே சென்று வருகிறேன் தாயே, நான் சென்று வருகின்றேன். இந்த அத்தானை கொண்டதோரு அகடியான வேடுவானே
அண்ணா.
அத்தானை கொண்டதாரு முடியாத வெறுவானை
வெட்டி கருப்பருத்தி வேகமாக வாரேன்.
அண்ணா
வெற்றி காரி வெறுத்து வீட்டு வீடு அப்படி.
எதற்காக தடுத்துக் கொண்டிருக்கின்றாயம்மா?
அண்ணா, நான் சொல்வதை சற்று கேளுங்களே அண்ணா.
அம்மா யாரு அம்மா பாதியில யாரும் போகாதீங்க
தங்கமே,
அண்ணா, என்னை
அம்மா, பாதியில
அப்பா,
தனியாக தவிக்கிவிட்டு தாங்களும் படைமுகம் செல்கின்றீர்களா?
போகக்கூடாது
அதுக்காக
அம்மா.
அண்ணா, நான் சொல்வதை சற்று கேளுங்கள் அண்ணா, நான் சொல்வதை சற்று கேளுங்கள்
அம்மா,
அம்மா அந்த தங்க புலம்புறப்ப யாரும் போகக்கூடாதும்மா, போகாதீங்க. அப்படியே உட்காருங்கம்மா, திண்ணீர் வாங்கிட்டு போங்க. கரகத்துக்குன்னு இப்படி பொன்னாண்டவர் பெரிய காண்டியம்மன்ட்ட திண்ணீர் வாங்கிட்டு போங்கம்மா, உட்காருங்க. அம்மா உங்கள்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறேன்.
அம்மா,
அண்ணா. நான் சொல்வதை சற்று கேளுங்கள் அண்ணா.
தங்கமே,
அண்ணா, பத்தினி நான் கண்டகினா பகலோ நாள் பலிக்காமலே
தங்கமே,
அண்ணா பத்தினி நான் கண்ட காணா அண்ணா
அண்ணா.
தங்கமே,
அண்ணா, உத்தமி நான் கண்டகினா ஒரு நாளும் பொய் போகாமல் அண்ணா.
அந்த உத்தமியான் கண்ட கனவு ஒரு காலம் போய் போகாது.
அண்ணா
அப்பா,
என் பெரியண்ணா,
அல்லா என் பெரியனா
பத்தினி நான் கண்டகேனா பகலே நான் பழித்த அண்ணா. அண்ணா,
பத்தினியால் கண்ட கனவு பகலிலேதான் பழித்ததல்லா.
பாவி அங்கமெல்லாம் பதறுதண்ணா, என்னன்னா சொல்லுவோம் அண்ணா.
அங்கமெல்லாம் பதறுதல்லா, என்னடா செய்வேன்?
அண்ணா வேண்டாம் அண்ணா, நான் அன்றே தாங்களிடத்தில் கனவு கண்டு தாங்களிடத்தில் எடுத்துரைத்தேனே.
அப்பா, அப்படி என்றால்
என் பேச்சை கேட்காமல் நீங்கள் மீண்டும் வேடுபடைகளோடு சண்டைக்கு செல்கின்றீர்களா அண்ணா?
அம்மா, இறந்தது நம்முடைய தம்பி, நம்முடைய அத்த பிள்ளையத்தான், நம்முடைய வீரபாகு சாம்பன்.
வேண்டாம் அண்ணா, வேண்டாம்
இவர்களை பழிய வாங்குவதற்கு நான் செல்லாமல் வேற யாரம்மா செல்ல முடியும்?
அண்ணா. என்னை ஒரு முறையாவது நினைத்து பாருங்களே அண்ணா.
அப்பா, நான் உன்னையாக தவிக்க விட்டு விட்டு சென்று விடுவேன் என்பதை மறந்து விடாதே. அதிவேகமாக சென்று இன்னவர்களை வெட்டி வீழ்த்து விட்டு நம்முடைய பட்டூர் கோட்டை நான் வந்து சேர்கிறேன் அம்மா, நான் வந்து சேர்கிறேன். ஆகையினாலே எனக்கு விடை கொடுத்து அனுப்ப வேண்டும் தாயி. ஆகையினாலே இப்பொழுது நான் புறப்பட்டு சென்று வருகின்றேன். அந்த தம்பியை கொண்டதொரு கார்த்திகேயன் காலிவானே
தம்பி ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
அண்ணா,
வெட்டி காரு பருத்து வேகமாக வாரேன்.
அம்மா வெட்டிக்காரு வெளுத்து வீட்டுக்கு வரணுமா?
சத்திரிய தங்கையார புலி.
வெட்டிக்காரு வெளுத்து வீட்டு வீடு வரணுமா?
எனது சின்னனருக்கு தான் எத்தனையோ புத்திமதிகள் எடுத்துரைத்தேனே, அவர்கள் என் பேச்சை கேட்காமல் மேநாட்டு வேடுபடைகளோடு சண்டைக்கு சென்று பட்டு படுகளும் சேர்ந்து விட்டார்கள். இருந்தாலும் எனது பெரியனருக்கும் எத்தனையோ புத்திமதிகள் எடுத்துரைத்தேன். அன்னவர்களும் என் பேச்சை கேட்காமல் மேநாட்டு வேடுபடைகளோடு சண்டைக்கு சென்று விட்டார்களே. இருந்தாலும் அன்னவர்களை எதிர்பார்த்த மனத்தோடு இருக்கின்றேன்.
அண்ணா, ஊர் முக்கிய சார் ஒரு முக்கியமான வேண்டுகோள். அந்த இடத்துல தவசு மரம் ஒன்றுக்கு ஒரு குழியை போறீங்க. தவசு மரம் ஒன்று இப்போ சாமி அழைக்கும் பொழுது அந்த சாமியோட சக்தியால் அப்படியே தவசு மரத்துக்கு பண்ணிடலாம். வாங்க வாங்கம்மா, யார் வந்தாலும் வாங்க. முக்கிய சார் அண்ணே, முக்கிய சார் வாங்க. அந்த இடத்துல தவசு மரம் ஒரு குழி போடுறதுக்கு அதுதான் குழி ஒன்று, குழி குழி ஒன்று. ஆனால் அவங்கள ஒதுக்க வேண்டாம், அவங்கள ஒதுக்க வேண்டாம், அவங்க ஓரமாக.